Hi friends, Sachein Rerelease ஆகி சம்பவம் பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் வந்து ரசிகர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தளபதியன்ஸும் வேறு லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸும் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேஷன் வந்து வேறு லெவலில் பக்காவாக போயிட்டு இருக்குது. தேட்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிரிபுதிரியான ரெஸ்பான்ஸாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஷோ போட்டிருக்காங்க, ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்காங்க தேட்டர்ஸ் எல்லாருமே. இந்த 3 நாள் பர்டிகுலர் பார்த்தீங்க அப்படின்னா 3 நிமிஷத்தில் வந்து புக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தேட்டர் ஓனர் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது வேறு லெவல் சம்பவமாக இருக்குது. ஸோ தளபதியன்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷன்ஸ் ஃபேன்ஸ் பேஸை வச்சுட்டு தளபதி வந்து இப்படி விட்டுட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தளபதி வந்து முடிவு பண்ணியிருக்காரு மக்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் தன்னை வந்து இவ்வளோ தூரம் மேலே கொண்டு வந்தவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதான் அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு. ஆனால் வேறு லெவலில் கொண்டாடிட்டாங்க தளபதியன்ஸ் எல்லாமே. வேறு லெவலில் செலிப்ரேஷன் எல்லா தேட்டர்லுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த வீடியோ அங்கங்கே ஷேர் பண்ணும்போது பார்க்கும்போது செம்ம கொண்டாட்டமாக இருக்குது. இங்கே மட்டும் இல்லைங்க, அப்ராட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாங்குக்கும் வந்து பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்குது. ஸோ ரீசெண்டாக வந்து தளபதி கூட சச்சின் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ECRல வச்சிருந்த போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. ஸோ கூடிய விரைவில் ப்ரொடியூசரும் கலைப்புலி தானு அவர்களும் வந்து டேரக்டர் ஜான் அவர்களும் வந்து தளபதியை மீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரீ ரிலீஸ் கொண்டாட்டத்தையும் வெற்றியும் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீட் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், கலெக்ஷன் எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறது. சச்சின் படத்தில் நடித்த ஜெனிலியா அவர்களும் வந்து சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு தேட்டர்ஸ்லையும் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதை வந்து ரீபோஸ்ட் பண்ணி அவங்க வந்து அவங்களோட ஹாப்பினஸ் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த போஸ்ட்டில் வந்து தளபதி விஜய்க்கும் டேரக்டர் ஜான் அவர்களுக்கும் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. ப்ரொடியூசர் கலைப்புலி தானு அவர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ரீ ரிலீஸை வந்து வேறு லெவல் செலிப்ரேட் பண்ணுறது தளபதின்ஸாக தான் இருக்கும். ஆனால் இங்கே டேரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா டேரக்டர் அவர்கள் வந்து பிகின் சீன்ஸ் ஆஃப் சச்சின் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபோட்டோஸ், பிக்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க சச்சின் ரீ ரிலீஸை. ஸோ சச்சினுக்கு வந்து வேறு லெவலான அதிரிபுதிரியான ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. ஸோ மக்கள் மத்தியில் வந்து பயங்கரமான கொண்டாட்டம் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.